மறுபடியும் பல மாவட்டங்கள்ல நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் பெய்ய தொடங்கி இருக்கு. அதுல சில மாவட்டங்கள் கடந்த 24 மணி நேரத்திலையும் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். வெயிலுடைய தாக்கம் எங்கெல்லாம் நமக்கு ரொம்ப அதிகமா இருந்துச்சோ அந்தந்த பகுதிகளுக்கெல்லாம் பரவலாக நமக்கு மழை பொழிவும் கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட நமக்கு தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள் கூட நமக்கு மழை பொழிவை நம்ம பார்த்திருக்கிறோம் பகுதியாக. இனி வரும் நாட்கள்ல மழை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது. இப்போ நம்ம நேற்றைய தினத்துல பரவலாக நமக்கு மழை கிடைச்சிருக்கு. இப்போ இன்றைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்துல மழை கிடைச்சிருக்கு. நேற்றைய தினங்கள்ல புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை பொழிவு கிடைத்துள்ளது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியிலையும் மழை கிடைக்கும். ஏன்னா இப்போ நம்ம தென்காசி மற்றும் திருநெல்வேலி பகுதிகளில் மழை பெய்ததை பார்த்தோம், மிதமான மழை பொழிவுகள். அதே போல புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர்லேயும் மழை பதிவாயிருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் காலை நேரங்களில் பரவலாக மழை கிடைத்திருக்கிறது. அப்போ நமக்கு விட்டு விட்டு பகுதியாக சில மாவட்டங்களுக்கு மட்டும் மழை கிடைச்சாலும் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் ரொம்ப தீவிரமா இருந்தாலும் நிச்சயமாக வெப்பசலன இடிமழை அப்படிங்கிறது உறுதியா நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனா அதற்காக தமிழ்நாடு முழுவதுமாக கனமழை வரும் அப்படிங்கிறதுலாம் கண்டிப்பா கிடையாது. ஏன்னா எல்லா பகுதிகளுக்கும் கனமழை அப்படிங்கிறது நம்ம சொன்னது கிடையாது. ஆரம்பம் முதலே நம்ம சொல்லி கொண்டிருப்பது பிப்ரவரி இறுதியில் மழை உறுதி, பகுதியான மழை பொழிவாக தீவிரமடையும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே போலவே ஆங்காங்கே மழையானது பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர், விருதுநகர் இந்த பகுதிகளில் ஏதேனும் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்கள் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் இது போன்ற சுற்றுவட்டார பகுதிகள் இந்த இடங்களுக்கு மழை பகுதியாக இருக்கும். மாவட்டம் முழுவதும் கனமழை கிடையாது. பகுதியான மழை பொழிவுகளாக ஆங்காங்கே விட்டு விட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. ஏன்னா பொதுவாக நமக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல 34 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம். ஏன்னா இப்போ நமக்கு உள் மாவட்டத்துல 38.5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை தீவிரம் அடைஞ்சிருக்கு. அதுல குறிப்பா ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்கள், சேலத்துல மிக கடுமையான மோசமான ஒரு வெயிலுடைய தாக்கம் உள் மாவட்டங்கள்ல ரொம்ப அதிகமா இருக்கு. அதுல கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற பகுதிகளுக்கு தான் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அதுல ஒரு பகுதி மட்டும், அது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகள் மட்டும் காலை நேரங்களில் பரவலாக மழை கிடைச்சது. மற்றபடி மற்ற இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டம்.
இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உள் மாவட்டங்களில் வெப்பசலன இடிமழையும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். நல்ல வெயில் அடித்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில திடீரென நமக்கு மழை கிடைக்கும். அதாவது அந்த மழை கூட நமக்கு வந்து அரை மணி நேரம், 1 மணி நேரம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த மழை கூட நமக்கு ஒரு 15 நிமிடத்திலிருந்து அதிகபட்சமாக ஒரு 20 நிமிடம் வரைக்கும் தான் எதிர்பார்க்க முடியும். கண்டிப்பாக தமிழ்நாட்டில் அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் வரக்கூடிய மழை போல இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலில் வருமா அப்படின்னு கேட்டால் அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். கண்டிப்பாக கனமழை உண்டு. ஆனால் எல்லா நாளும் கனமழை எதிர்பார்த்துடாதீங்க. ஒரு சில நாட்கள் மட்டுமே நண்பர்களே. லைக் பண்ணுங்க. தொடர்ந்து ஒரு சில மாவட்டங்கள் மட்டுமே மழை கிடைக்கும். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டம். உள் மாவட்டங்களிலும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாகும். பகுதியாக சில இடங்களில் மிதமான மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ண நண்பர்களே.